அருளின் காலமாம் தவக்காலத்தின் 14ஆம் நாள். நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதை இயேசு மிக அழகாக சுட்டிக்காட்டுகிறார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் சொல்வதை செய்யுங்கள், ஆனால் அவர்கள் செய்வதை செய்யாதீர்கள் என்கிறார். இறையாட்சி விழுமியங்களை அதிகாரத்தோடு எதிர்த்தவர்கள் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும். காரணம், அவர்கள் மோயிசனின் சட்டங்களை கடைபிடிக்கும் நீதிமான்களாக தன்னை காட்டிக்கொண்டார்கள். இவர்கள் தங்கள் அதிகாரத்தையும் ஆற்றலையும் செல்வாக்கையும் சுயநல நோக்கில் பயன்படுத்தினார்கள். அப்பாவி மக்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார்கள். இவர்களின் சுயநல போதனையை, முகத்திரையை இயேசு கிழித்தெறிந்துகிறார். எனவே இவர்கள் இயேசுவை எதிர்க்கத் தொடங்கினார்கள். இவர்களின் தவறான படிப்பினைகளில் இருந்து மக்களை காப்பாற்ற புதிய சிந்தனையை இயேசு தருகிறார். பரிசேயர்கள் மற்றும் மறைநூல் அறிஞர்கள் செய்த குற்றம் என்ன? இவர்கள் தாங்கள் கடைபிடிக்காத அல்லது கடைபிடிக்க இயலாத சில சட்டங்களை பிறர் மேல் சுமத்துவதே. இயேசு பரிசேயர்களின் வெளிவேடத்தனத்தையும் வீண் பெருமையையும் உலகிற்கு அம்பலப்படுத்துகிறார். தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் இறைவனின் திருவுளம் அறிந்து செயல்பட வேண்டுமே தவிர தனது பெருமையை நிலைநாட்ட அல்ல. ஆண்டவர் இயேசு மலைப்பொழிவில் கூறிய ஆசிகளுக்கு நேர் எதிரானது இந்த பரிசேயர்களின் செயல்பாடுகள். கடவுளின் ஆசியை பெற அழைக்கப்பட்டவர்களாகிய மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் தங்களின் அகம்பாவத்தால் கேடுகளை பெறுகிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். நம்முடைய சிந்தனைக்கு, நம் அன்றாட வாழ்வில் நமக்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என நினைக்கிறோமா? நாம் செய்கின்ற பணிகளில் அனைவரையும் பங்கு கொள்ளச் செய்கிறோமா? சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாதவர்களாக இருக்கிறோமா? இல்லை, பரிசேயர்களைப் போல சொல்வது ஒன்றாகவும் செய்வது ஒன்றாகவும் இருக்கிறோமா? நாம் செய்கின்ற சேவையும் செபமும் வாழ்வும் ஒன்றித்திருக்க வேண்டும். உள்ளென்று வைத்து புறமொன்று பேசாமல் உள்ளத்தில் உறைந்த இறைவனை நம் வாழ்வில் பிரதிபலிப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.